நம்முடைய லைவுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கு பொதுவான கருத்து தான் சொல்கிறேன். ஜோதிடத்தை பற்றி எதுவும் சொல்லலை. ஜோதிடத்தை பற்றி சொல்லி சொல்லி எல்லாருக்கும் வாங்கப்பா.
கலரிங் புக். கலரிங்.
புக்கா? பெயிண்ட் பண்ணுறது தான்.
ஆ.
இருக்குது. டிராயிங் புக்கு தானே?
ஆ.
அதோ பிக்சர் இருக்கிறது கலர் பண்ணுறீங்களா? இல்லை நீங்களே வர
பிக்சர் இருக்கிறதே தாங்க, ஒரு ரெண்டு தாங்க.
இல்லை தர தர இருக்குது.
பெருசு இருக்கா? சின்னதுதான் இருக்கா?
இதுதான் போகும். ஏன்னா இந்த அளவு வெறும் பிளைன் தான். அது பெருசுனா குழந்தைங்க பெரிய பிள்ளைங்களுக்கு வெறும் பிளைனாக வரும். இந்த மாதிரி வராது. இது பார்ப்போம். நானே இதெல்லாம் வேற வாய்ப்பாடு இன்சூர் இது போதுமா?
இன்னொன்று.
அதே மாதிரி வேணுமா?
வேற ஒண்ணு.
அதான் இருக்கு. இதுவும் அதே மாதிரி தான். வேற அனிமல்ஸ் கொஞ்சமாக இருக்கும், அது நிறைய இருக்கும். ரெண்டு மூணு போல வேணுமா?
இல்ல இல்ல, தனித்தனியா. அது இன்னொன்னு இருந்துச்சுல, ரெண்டுமே அனிமல்ஸா?
இது வந்து வேற. அந்த இதெல்லாம்
இல்ல, இன்னும்.
இதில் பேர்ட்ஸ் நிறைய இருந்தது, போயிடுச்சு நிறையா.
இது எவ்வளவு இந்த புக்கு?
இது வந்து 120 ரூபா வரும்.
இதுல போட்டுக்க ரேட்டு தானா?
ஆமாம், எம்ஆர்பி தான் வரும் புக்கெல்லாம். அப்புறம் என்ன வேறு கம்மியாகும்?
ஒரு கிரேயான்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. ஆ, ஒன்று போதும், ரெண்டு போதும்.
ஒன்று போதுமா? ரெண்டு கிரேயான்ஸா?
இல்ல, ஒரே கிரேயான்ஸ்.
ஒன்றே ஒன்று போதுமா?
சின்னதா.
கிரேயான்ஸு கிரையான்ஸா பாருங்க பாருங்க.
ஒரு வாட்டர் கலர்.
அவ்வளோதான். கிரையான்ஸ் குட்டியாக இருக்குது. கிரையான்ஸ் குட்டியாக இருக்குங்க.
இதுதான் இருக்கா?
அதான் கிரையான்ஸ்.
இதுதான் கிரையான்ஸ்னு தெரியுது. இதோட கொஞ்சம் பெருசு இல்லையா?
பெருசா இதுக்கா? இங்கே எல்லாம் 10 ரூபாய்க்கு தான்ப்பா வாங்குவாங்க வந்து. நம்ம வந்து ஒரு சிலவங்க தான் கொஞ்சம் பெருசாக கேட்குறாங்க.
எவ்வளோ இது?
இவ்வளோ பாருங்க.
10 ரூபாய் தான் நீங்க சொல்ற மாதிரி.
ஆ, 10 ரூபா தான்.
வேற ஏதாவது ஃபேன்சி ஸ்டோர் இருக்கா பெருசு? ஏதாவது கிரையான்ஸ் மட்டும் கொஞ்சம் கை குழந்தைங்க பிடிக்கிற மாதிரி.
வேறயா?
ஆ.
வேற அந்த பக்கம் இருக்கும். ஓ, இன்னைக்கு இது முகூர்த்தம் ஆனதுனால திறந்துதான் எனக்கு தெரியும். அது பார்ப்போம். அது கிரையான்ஸ்
இல்ல அது ஆ கரெக்ட், அது கிரையான்ஸ் தான்.
பென்சிலா?
இல்ல, இது ஓகே தான்.
போதுமா?
இது
சரி வேற.
ஆ அவ்வளோ.
இதுதான் கிரையான்ஸ். இது இதுவும் கிரையான்ஸ் தான். இது 10 ரூபா தான்.
இல்ல, அதை எடுத்துக்கலாம். குழந்தைங்க கை பிடிக்கும்.
அது போதுமா? ஐயோ, இங்க வந்து 10 ரூபா கம்மியா கொடுத்தா கூட வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுல வர்றாங்க. மட்டமா தான் வாங்குறாங்க. அதனாலதான் நமக்கு வந்து எதுவும்
ஒரு ரஃப் நோட் ஒன்று.
60 60 100. இது எவ்வளோப்பா? ரஃப் நோட்டுனா வெறும் பிளைன் வேணும்னா கொஞ்சம் பெருசா வேணும்ப்பா.
50 ரூபா. ஒரு பிளெயின் நோட்டு. புரியல.
வேணும்னா பெருசா வேணும்.
சரி, சின்னதாவே தாங்க, சும்மா ரஃபா.
இது போதுமா?
இதை விட சின்னது இல்லையா? இதை விட சைஸ் சின்னது.
ஆமா, போதுமா?
ஆ.
25.
ம் 50.
இது 50ஆ? 75, 60 60, 120.
60 60.
120 75.
ஒரு பென்சில் தாங்க. ஒரு பென்சில், ஒரு எரேசர், ஒரு ஷார்ப்னர்.
எரேசர் ஒரு கலர்.
அது பேக்கா இருந்தாலும் கொடுத்துருங்க.
பேக்காவும் 20. அது வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்கலாமா? இது ரெண்டு வரும், 25 வரும்.
அதுல மினியன் பக்கத்துல இருக்குது.
இதுவா?
ஆ.
ஆ, இது அதேதான்.
அது கொடுங்க. அந்த மினியன் கொடுங்க. இந்த மினியன் ஒன்றும் அந்த யூனிகார்ன் ஒன்றும் கொடுத்துருங்க. ரெண்டுமே கொடுத்துருங்க.
இது ரெண்டு தருவா?
ஆ ஆமா.
ஆமா.
சண்டை நடக்கூடாதுல்ல, அதனால போகணும்.
அப்போ இல்லை, என் பையனுக்கு மினியன் பிடிக்கும். நான் எங்க ஆனா தேடி இருக்கேன், மினியனே கிடைச்சது இல்லை.
இதுவும் இவனுக்கான இது இங்கேருந்து இங்கே உள்ளவங்க யாரும் வாங்க மாட்டாங்க. சென்னையில் உள்ளதான் ரொம்ப. இது 25 ரூபா ஒன்று.
ம்.
அந்த பாக்ஸோட வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக தான் அதிகமாக வாங்குவாங்க.
ஓகே, எவ்வளோ ஆச்சு சொல்லுங்க.
இப்போ வந்து
120 ப்ளஸ் ஒரு 50, ஒரு 50, 220,
220, இது வந்து 75.
70 தானே இது?
70.
50 இது எவ்வளோ?
270.
சேஞ்ச் இல்லை கண்டிப்பாக.
275 இல்லை, 295 வரும்.
120 ப்ளஸ் ஒரு 50,
ஆ ஆ
170, 170 இன்னொரு 50,
ஆ ஆ
220, 220 ப்ளஸ்
ஆ ப்ளஸ்ஸு இது 25ஆ?
25 தானே சொல்லுங்க. ஆ, அப்போ 245 தானே வரும்.
ஆமாம். அப்போ 245.
ஆ,
இது போட்டிங்கல்ல?
அது போட்டாச்சுல.
இப்போ அவ்வளோ இது மேக்ஸ் ஆகி போச்சு.
ம்,
கால்குலேட்டர் பார்த்து பார்த்து நம்மளால கவுண்ட் பண்ண முடியாமல் போயிடுது.
ஒரு கவர் கிடைக்குமா?
சரி சார், கவரில் போட்டு இப்போ கவர் போட்டு கொடுக்காம என்ன ஒரு கடை நம்ம கடைக்கு
ஏன்னா இங்கே போனால் கூகுள் பே தான். இப்போ பசங்க விளையாடிட்டு இருந்தாங்கன்னு அவங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம்.
இதில் போட்டுக்கோம். அதான் அதான் அதுதான் கண்டிப்பாக இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லது.
அது கொஞ்ச நேரம் உட்காந்து சிரிக்கிட்டு இருப்பாங்க.
ஏதோ ஒருத்தவங்க கூப்பிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்போம், அதை வாங்கி கொடுப்போம், இதை வாங்கி கொடுப்போம்னு போவாங்க.
ஆ,
அதை விட இது நல்லது. எனக்கு வந்து இதுதான் பெட்டராக தெரியுது. நல்ல விஷயம் தான்ப்பா. நம்மளா நினைச்சா மாற்றிக்கலாம் நிறைய விஷயங்களை. இது வந்து நமக்கு
245.
உண்மையாகவே நம்ம நினைச்ச நிறைய விஷயங்களை மாற்றலாம். ஆனால் மாறுறதுக்கு தயார் கிடையாது. Thank you.
Thanks.
ஹலோ ஹாய், பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தங்க வந்து குழந்தைங்கள வந்து மொபைல்லேருந்து மாற்றுறதுக்கு ஒரு ஈஸியான வழி வந்து அவங்களுக்கு ஒரு டிராயிங் புக்கை வாங்கி கொடுத்து, ஒரு கலரிங் வாங்கி கொடுத்து, அதில் ஏற்கனவே டிராயிங் இருக்கிறதும் இருக்குது புக்கு, டிராயிங் இல்லாத புக்கு புதுசாக இவங்க ஃப்ரெஷ்ஷாகவே வரைகிற மாதிரியே இருக்குது. இவங்களுக்கு எது இப்போ வரைஞ்சதில் கலர் அடிக்க பிடிச்சதுன்னா அதை வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ஏற்கனவே வெறும் ப்ளைனாக இருக்கிற புக்கை வரைஞ்சி கலரிங் அடிக்க சொல்லுங்கள். இதுதான் இவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு நல்ல விஷயம் கூட. ஒரு அம்மா வந்து கடையில் இதை மாதிரி தான் வாங்கிட்டு போச்சு. அப்போ வந்து இப்போ நம்ம பிள்ளைங்கள மாற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம மாற்றணும்னு நம்ம மாறிட்டோம்னா கண்டிப்பாக பிள்ளைங்களும் மாறிடும். அதுதான் வந்து ஒரு நல்ல விஷயம். நம்ம வந்து பொதுவாக இந்த கலி காலத்தில் தெரிஞ்சிக்க வேண்டியது, பிள்ளைங்க ரூட்டு தான் நம்ம போகணுமே தவிர நம்ம ரூட்டுக்கு பிள்ளைங்க வராதுங்க. பிள்ளைங்க ரூட்டுக்கு நம்ம போய் அவங்கள மாற்றுறதுக்கு பார்க்கணும். அவங்க ரூட்டுக்கு நம்ம போகணுன்னா அது நடக்காது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாங்க குழந்தைங்க. வீட்டில் பிரச்சனை என்ன, எந்த பண்ணால் நம்ம பிரச்சனை பண்ணலாம், அதெல்லாம் அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். நம்மளுக்கெல்லாம் வந்து உட்கார வச்சா நாங்கள் ஒரு சைடில் உட்காந்துக்குவோம். வாங்கப்பா,
இந்த இது இருக்கு, இந்த மிக்சர் மிஷின், இந்த ஹெல்ப் ஃபுட் அது மிஷின் இருக்கா? ஆ, இது மிக்சர் மிஷின்
பாக்கெட்ஸ் இருக்கு.
அதெல்லாம் இங்கே இருக்குமா? இதெல்லாம் நீங்கள் பாண்டியில் போய் கடையில் கேட்கணும். நம்ம ஃபேன்சி ஸ்டோரில் ஃப்ரூட் மிக்சரு மிக்சி இருக்காங்க, நம்ம எங்கே போய் கேட்கறது? இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு எல்லாம் அதானே செய்யலாம். சின்ன நீட்டு சீப்பா இல்லை ரவுண்டு சீப்பா?
இல்லை, ரவுண்டு சீப்பு.
ஒன்றுன்னா எடுத்துட்டு ஒன்று இடத்துல ஒவ்வொரு
<laughs>
சரி, இருந்தா கூட நான் பாத்து.
பொதுவாக வந்து நாம் எதாக மாறணும்னு நினைக்கிறோமோ அதுவாக மாறிவிடலாம். அப்படிதான் நான் என்னுடைய லைவ்ல முதல்ல சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு நல்லது நினைச்சா கண்டிப்பா நம்ம நல்லவர்களாக தான் இருப்போம். நல்லது நினைக்கிறவங்கெல்லாம் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அந்த கெட்ட புத்தி கெட்டு பலன் எல்லாம் வர்றது வந்து கேடு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கெட்ட புத்தி தான் வரும். இது வந்து எப்பவுமே இப்படிதான். ஆனா நம்ம நல்லது நினைச்சோம்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் சொல்லலாம். பொதுவான கருத்துக்களே சொல்லுவோம். ஜோதிடம் ஜோதிடம்னா நமக்கு லைவ்ல யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கிடையாது. யார் எப்படி போனால் நமக்கு என்ன, அந்த மாதிரி இருக்கிறவங்கள எல்லாம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம திருத்தணும் திருத்தணும்னு பார்த்தாலும் திருந்துறது தான் திருந்தும், திருந்தி எல்லாம் திருந்தாதுன்னு சொன்ன மாதிரி யாரையும் நம்ம திருத்தணும்னு நினைக்க வேணாம், நம்மளா திருத்திடுவோம், அவ்வளோதான். ஜோதிடத்தை பற்றியே இனிமேல் சொல்லவே இல்லை நான் என்னோட சேனல்ல. உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை செய்வோம். வணக்கம், வாங்க. என்ன விசேஷங்கள்? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா?
அவங்க தான் பால் காய்ச்சி கொடுக்குறாங்க அவரு அவங்க தானே பால் காய்ச்சி.
பொதுவாக வந்து ஆண்கள் எல்லாம் வந்து பெண்களை அடிமையாக வைக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர, அவங்க வந்து அவங்கள வந்து சந்தோஷமா நல்லதா வச்சுக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒரு சில ஆண்கள் தான் அந்த மாதிரி இருக்கிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு சந்தோஷம், அவங்க சந்தோஷம் என்னவோ அதுதான். பெண்கள் வந்து ஆண்களிடம் வேண்டுவது எல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. நீங்க வந்து நல்ல நிம்மதியாக ஒரு இதை தரணும், நிம்மதி தரணும், நிம்மதி தர வேண்டும். இப்ப எல்லாம் பிடித்த மாதிரி நடக்கணும்னு எல்லாம் நினைச்சு பார்த்தோம்னா அதெல்லாம் நடக்காது. நம்ம ஹலோ ஹாய் வணக்கம், லைக் போடுங்க. நம்ம பிடிச்ச மாதிரிலாம் நடக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த மாதிரிலாம் நடக்காது. அந்த ஆசையும் நம்ம படக்கூடாது. ஏன்னா அந்த பிடிச்ச மாதிரி நடக்கணும்னு உள்ளது என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும்னு நினைச்சோம்னாலும் அது நடக்காது. ஹலோ ஹாய் விமலா, எப்படிப்பா நல்லா இருக்கிறீங்களா? என்ன விசேஷங்கள்? நல்லா இருக்கீங்களா? எனக்கு லைவ் போட்டாலே எனக்கு அரிக்கும், தலையெல்லாம் அரிச்சு. ஏன்னா ஒரு லைவ்ல ஒருத்தங்களும் இல்லைன்னு நம்ம உட்காந்து கதையை சொல்லி சொல்லி நம்ம சாப்பிட்டாச்சா கேட்குறீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா? தோசையா? ஓகே. வேற என்ன செய்தி சொல்லுங்க.
உண்மைதான், ஆண்கள் அப்படித்தான். இருக்கட்டும், பரவாயில்ல. இப்படிப்பட்ட ஆண்கள் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஆண்களும் இருக்கிறாங்கல்ல, நல்ல ஆண்களும் இருக்கிறாங்கல்ல. 80% எல்லாம் இப்ப சுயநலவாதியாக மாறிட்டாங்க. 80% ஆண்களும் சுயநலவாதியாக மாறிட்டாங்க. ஒரு 20% தான் நல்ல ஆண்கள் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை, அடுத்தவங்க பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மைதானே? அப்புறம் வேற என்ன விசேஷம்ப்பா? எப்பொழுதுமே பிறரை மதிங்க. ஏன்னா பொண்டாட்டியை மதிக்கணுமான்னு நினைக்கிறாங்க ஆண்கள் எல்லாம். நம்மளை வீட்டுக்காரரை மதிக்க வேணுமான்னு நினைச்சோன்னா என்ன ஆயிடும்? குப்பை மாதிரி ஒதுங்கிடுவாங்க, அவ்வளோதான். வேற யாரை தேடி தான் போகணும். முதல்ல பெண்டாட்டிக்கு மதிப்பு கொடுத்தாதான் மதிப்பு நமக்கு தருவாங்கன்னு நினைக்கணும். நம்ம வந்து பெண்டாட்டியை மதிச்சாதான் நமக்கு மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கணும். ஆனா ஆம்பளைங்க எல்லாம் அப்படி நினைக்க மாட்டாங்க. அப்ப வந்து நம்ம வந்து நம்ம ரூட்டுக்கு போயிட்டே இருக்கணும். உண்மை எல்லாம் அப்படி இல்லை. ஆமா, பொதுவான பொது கொஞ்சம் ஒரு சிலங்க தான். எதுக்கு அவளை மதிக்கணும், அவ சாப்பாடு செஞ்சு தராளா, அதை சாப்பிட்டுட்டு அப்படி மாடு மாதிரி தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கோபமா பாருது. எதுவும் நினைச்சுக்காதீங்க. நான் வந்து எனக்கு வந்து என்னோட ஆதங்கத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா நம்முடைய அந்த பாழா போன மனசுக்கு வந்து அதெல்லாம் தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாழா போன மனசு என்ன நினைக்குதுன்னா, எல்லாம் உண்மைதான், எல்லாம் உண்மைதான் அப்படின்னு நினைக்குது. ஒண்ணுமே உண்மை கிடையாதுன்னு தெரியறதுக்கு இவ்வளவு லேட்டா உனக்கு? நேற்று வேற நெஞ்சில் ஆசை போ.
எனக்கு இந்த லைவை நினச்சாலே, லைவ் போடும்போதே தூக்கம் தான் வருது. அந்த லைவை இதோட முடிச்சுக்கிறேன், என்னால் முடியல. வணக்கம். இன்னைக்கு வந்து மனசு கொஞ்சம் டென்ஷன், அதெல்லாம் வேணாம். அதாவது நேற்றுக்கு வேறு நல்ல மழையாக இருந்தது, மழை நனைஞ்சேன், ஒரு தலைவலி. அது வேறு லைவில் யாரும் இல்லையா, அதனால் லைவை வந்து முடித்துக்கொள்ளுகிறேன் விமலா. ஓகேவா? பை.